இந்த எமிஸ் எல்லாம் பன்னெண்டு கோரிக்கை எல்லாம் வந்து ஆர்டர் போடலையான்னு அப்படி இப்படின்னு கேட்டீங்களா ஐயா? எங்க உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு பத்தி சொல்ல வாய் எடுக்கும் போது இந்த முதலமைச்சர் கூப்பிடுறாருன்ட்டு ஓடிட்டீங்களா ஐயா? அப்ப நீங்க வஞ்சகமாத்தானே எங்களை நினைக்கிறீங்க? நீங்க வஞ்சகமாக நினைத்தால் நாங்கள் சாபமாக மாறுவோம் என்பதை நான் சொல்றேன். தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. நீங்க எங்களை எங்களுடைய அமைச்சர், நாங்கள் நீங்கள் அமைச்சராக இருப்பதை பார்த்து ரசிக்கிறோம். எங்களை கூப்பிட்டு கேளுங்க எங்களுடைய கோரிக்கைகளை. இந்த இடையில எந்த துறையிலங்க வந்து பதவி உயர்வு ரத்து பண்ணப்பட்டிருக்கு? காவல்துறை நண்பர்கள் நிற்கிறாங்க, ஒரு கான்ஸ்டபிளா அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க, அடுத்து ஹெட் கான்ஸ்டபிளா வர்றாங்க, அடுத்து சப் இன்ஸ்பெக்டரா வர்றாங்க, அடுத்து இன்ஸ்பெக்டரா வர்றாங்க, அடுத்து டிஎஸ்பி வர்றாங்க, அடுத்து எஸ்பி வர்றாங்க. எத்தனை ஸ்டெப்பு? ஒரு உள்ளாட்சித்துறையில நண்பர் கிளார்க்கா பணியாற்றுறாரு. ஏன் சொல்ல போறீங்க? உங்க கிராமத்துல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து கிளர்க்கா அப்பாயின்மெண்ட் ஆகுறாரு, அவர் கிளார்க்கா வர்றாரு, அவர் சூப்பரண்டா வர்றாரு, அவர் பஞ்சாயத்து மேனேஜரா வர்றாரு, அவர் பிடிஓ வர்றாரு, அவர் டிஆர்டிஓல வந்து தொழிலாளர் வர்றாரு. ஒரு ரெவன்யூல தாலுகா ஆபீஸ்ல ஒரு கிளார்க்கை வேலை பார்க்கறாரு, இல்ல ஓயாவை வேலை பார்க்கறாரு. அவர் கல்வி தகுதியோட ஓயா பணிக்கு வர்றாரு. கல்வி தகுதி இருக்கின்ற காரணத்தினால எழுத்தரா வர்றாரு. அடுத்த பதவி உயர்வு, அதுக்கு அடுத்த பதவி உயர்வுல வந்து ஆர்ஐ வர்றாரு, தாசில்தார் வர்றாரு, ஆர்டிஓ வர்றாரு. இதே தமிழ்நாடு அரசு மற்ற துறைகளில் எல்லாம் இப்படி பதவி உயர்வை வைத்திருக்கின்ற நீங்கள் இந்த இடைநிலை ஆசிரியருடைய பதவி உயர்வு மட்டும் ஏன் பறித்தீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். எதற்காக பறித்தீர்கள் என்று கேட்கின்றோம். இத்தனை துறைகளில் நீங்கள் பதவி உயர்வு வைத்திருக்கின்ற நீங்கள் எங்களுடைய பதவி உயர்வை ஏன் பிடிக்கிறீர்கள்? எதற்காக எங்களுடைய பதவி தடுத்தீர்கள்? விளக்கமாக சொல்லுங்கய்யா. நீங்க எல்லாம் எலிமெண்டரி ஸ்கூல்ல பாடம் நடத்துற ஆசிரியர்கள், உங்களுக்கெல்லாம் அறிவு கம்மி, உங்களுக்கெல்லாம் ஆற்றல் குறைவு, நீங்கள் எல்லாம் சோரம் போனவர்கள், நீங்கள் எல்லாம் இந்த நாட்டிலே கல்வி தகுதியை கல்வி உயர்வை எடுத்து நிறுத்த முடியாது. ஆகவேதான் நாங்கள் உங்களுடைய பதவி உயர்வை நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னா சொல்லுங்க. எங்களை நீங்க மட்டப்படுத்தினா சொல்லுங்க, ஆனா சொல்லுங்க, எதற்காக நீங்க பிடுங்குனீங்க? மாலை போடுறிய நான் கேட்கிறேன், தயவு செய்து இங்க இருக்கிறவங்க வந்து மாற்று சங்கத்தையோ அரசியல் கட்சியோ நாம் எதிரியாக பேசவில்லை. நம்முடைய கோரிக்கையை தான் நாம் பேசுவோம்.
நீ போய் மாலை போடுறியா, ரைட்டு. என்ன ஐயா உனக்கு கிடைச்சு? என்ன நன்மை உனக்கு கிடைச்சு? இருநூத்தி நாற்பத்தி நாலு நம்பர் தெரியுமா? உனக்கு சொல்லிக் கொடுத்தது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் தானே. நாற்பத்தி மூணுக்கு அடுத்து இருநூத்தி நாற்பத்தி நாலு என்ன? Zero counselling. இருநூத்தி நாற்பத்தி நாலு என்ன? அடுத்த ஆணை ஏன் வரக்கூடாதுன்னு நின்று இருக்கு. Zero counselling. நீங்க இருக்கிற இடம் வேக்கண்ட்.
நாலரை மணி தான்.
ஜூன் முப்பதுக்குள்ள கவுன்சிலிங் முடிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கீங்க. நீ எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணது அக்டோபர்ல, ஒரு கோரிக்கை கூட இல்ல, நியாயமான கோரிக்கை.
சார், ஆயிரம் பேருக்கு மேலே இருந்தாங்க. இப்போ தான் சார்.
நான் அந்த அரங்கத்தை பார்த்து கேட்கிறேன், யாராவது நீங்க வந்து ரெண்டு பேரும் ஒரே நம்பர்ல நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்பவே என்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிக்கிறேன்.
கூட்டம் கூட்டம் கடுமையாக இருக்குது. ஆ, என்ன சார்? ஆமாம் சார்.
இந்த மாநாட்டுல நான் ரிசைன் பண்றேன். ஒரு கேள்வி கேட்க போறேன் உங்களை,
தீக்கு தீ குளிக்கிற அளவுக்கு வருது.
ஒரு கேள்வி கேட்க போறேன். இங்க இருக்கிற எல்லாரும் ஆசிரியர்கள் தானே? இங்க இருக்கிற எல்லாரும் தலைமை ஆசிரியர்கள் இருக்கீங்கல்ல? ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சரி, வர்றேன் வர்றேன், இல்லைங்க கேட்குறேன். கேட்டு.
நான் நடுநிலை பள்ளியில நான் தலைமை ஆசிரியர் பணியாற்றுறேன்.
ஆ, சரி சரி, நான் கேட்டுறேன் கேட்டுறேன்.
முதல்ல நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களோ அல்லது நடுநிலை பள்ளிகளிலோ பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களையோ
ஆ, கண்டிச்சு கண்டிச்சு கேட்டுக்கிறேன் வேணுமா? இல்லை, குரு இல்லாட்டா நீ காசை கொடுயான்னு கேட்குறேன் நான்.
அல்லது இங்க வராம போய் மாலை போட்டால அவனுக்கு சேர்த்தே கேட்கிறேன் நான்.
ஆ, சரி சரி
ஒரு நடுநிலை பள்ளியில எத்தனை பதிவேடுகள் உள்ளன சொல்லுங்க?
எண்பத்தி ஏழு.
ஒரு நடுநிலை பள்ளியில எத்தனை பதிவேடுகள் உள்ளன? காலைல விழுதா?
ஹலோ சார், சொல்லுங்க சார்.
தயவு செய்து சொல்லுங்கள் நண்பர்களே.
ஐயோ, தெரியலையே.
சார், கேட்குதா இல்லையான்னு பாருங்க. ஆ, இதான் இருக்கேனே.
இவ்வளவு பெரிய கூட்டத்தில்.